வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மின்தடை குறித்து அறிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவிப்பு. இதுவரை நாடு முழுவதும் மின்தடை குறித்து ஐம்பதாயிரம் முறைப்பாடுகள் பதிவு. சீரற்ற காலநிலை, மினி சூறாவளி, தூக்கி வீசப்பட்ட கூரைகள், பலர் இடப்பெயர்வு, அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம். முறிந்து விழுந்த மரங்கள், கொழும்பில் போக்குவரத்து பாதிப்பு, பலர் காயம். சீரற்ற வானிலை காரணமாக ரயில்கள் தாமதம். பலத்த மழை மற்றும் காற்று காரணமாக இருபத்தொரு மாவட்டங்கள் பாதிப்பு, ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்ய வாய்ப்பு, வெளியானது அறிவிப்பு. போதைப்பொருள் கடத்தல்காரர்களை சுட்டுப்பிடித்த போலீசார். எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பேன், ஜனாதிபதி உறுதி. இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பலத்த மழை மற்றும் காற்று நிலைமைகளால் திடீரென்று ஏற்படக்கூடுகின்ற மின் விநியோகம் மற்றும் தடைப்பட்ட சம்பவங்கள் குறித்து அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் கைபேசி செயலி அல்லது இணையதளத்திற்கு சென்று மின் விநியோக தடைகள் குறித்து அறிவிக்குமாறு அந்த சபை பொதுமக்களிடம் கோரியுள்ளது. அத்துடன் தொடர்ந்து நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக இருபத்தி நான்கு மணி நேர அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக உதவி தேவைப்படும் பட்சத்தில் ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. அவசர நிலைகளுக்கு பதிலளிக்க தயாராக உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக நேற்று முன்தினம் இரவு எட்டு மணி முதல் நேற்றிரவு எட்டு மணி வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சுமார் ஐம்பதாயிரம் மின்சார தடைகள் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரட்ன இது பற்றி கூறுகின்ற போது, பதிவாகிய மின்சார தடைகள் தொடர்பான முறைப்பாடுகளில் இதுவரையில் பதினான்காயிரத்து முப்பது முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டதாக கூறினார். மீதமுள்ள மின்சார தடைகள் விரைவாக சரி செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும், அதன்படி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நாடு முழுவதும் மின்சார தடைகள் சரி செய்யும் பணிகளை மின்சார சபை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மின்சார தடைகள் தொடர்பாக பதிவாகிய முறைப்பாடுகளில் மத்திய மற்றும் மேல் மாகாணங்களில் அதிக முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தம்மிக்க விமலரட்ன குறிப்பிட்டார். அதன்படி மத்திய மாகாணத்தில் பதிவாகிய பதினையாயிரம் மின்சார தடைகளில் ஐயாயிரத்து முன்னூறு முறைப்பாடுகளும் மேல் மாகாணத்தில் பதிவாகிய பத்தாயிரம் மின்சார தடைகளில் ஆயிரத்து எழுநூறு முறைப்பாடுகளும் இதுவரை மின்சார சபையால் சரி செய்யப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பு நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் நேற்று மாலை பெய்த கடும் மழை மற்றும் அதனுடன் ஏற்பட்ட பலத்த காற்று காரணமாக பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததுடன் சொத்துக்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு விஜயராம மாவத்தை, கொழும்பு ஹார்டன் பிரதேசம், மெட்லண்ட் பிரதேசம், கொழும்பு இரண்டு நவம் மாவத்தை உள்ளிட்ட பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அந்த வீதிகளை அண்மித்த பகுதிகளில் வாகன போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் மாலை முதல் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் இருநூற்று நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூற்று இருபத்தொரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆபத்து நிலைமை மொரட்டுவ, பாதுக்க, ஹெஸ்பவ, கடுவல, கோமகம, கொழும்பு, சீதவாக்க, ரத்மலானை, திம்பிரிகஸ்யாய, மகரகம உள்ளிட்ட பதிமூன்று பிரதேச செயலாளர் பிரிவுகளை பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் மேலும் இருநூற்று முப்பத்தொன்பது வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பலப்பிட்டிய கடற்கரை அப்பால் உள்ள கடலில் படகின் இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கரை அடைய முடியாமல் தவித்த மீனவ படகிலிருந்த மூன்று மீனவர்கள் நேற்று பிற்பகல் இலங்கை விமானப்படையின் பெல் நானூற்று பன்னிரண்டு ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். பாதுகாப்பு செயலாளரின் ஆலோசனைக்கு அமைய இலங்கை விமானப்படை இந்த மீட்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கொழும்பு நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் கடும் மழை மற்றும் அதனால் ஏற்பட்ட ஆபத்துக்கள் காரணமாக ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நுவரெலியா பம்பர்களை தோட்டத்தில் உள்ள தோட்ட குடியிருப்பின் கூரைகள் காற்றினால் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ளன. இதனால் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். நுவரெலியாவின் பம்பர்களை தோட்டத்தில் நேற்று வீசிய பலத்த காற்று காரணமாக நான்கு வீடுகளின் கூரைகள் அடித்து செல்லப்பட்டதாக நுவரெலியா அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று மதியம் திடீரென்று காற்று வீசியதாகவும் அதே நேரத்தில் கூரையுடன் இணைக்கப்பட்டிருந்த கூரை தகடுகள் கழன்று விழுந்ததாகவும் தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்தனர். இடம்பெயர்ந்த நான்கு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்ப தோட்ட அதிகாரியின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து மினி சூறாவளியால் நேற்று தம்பலகாமம் பிரதேச செயலக பகுதியின் சிராஜ் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள கெமுனுபுரத்தில் உள்ள வீடு ஒன்றின் வீட்டுக்கூரை உள்ளிட்ட தகர ஷீட் முற்றுமுழுதாக சேதமாக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றுடன் கூடிய காலநிலை காரணமாக குறித்த வீட்டின் மீது பொருத்தப்பட்ட தகரங்கள் இவ்வாறு முழுமையாக பாதிக்கப்பட்டதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தம்பலகாமம் பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ பிரிவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விடயங்களை உரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர் நேரில் சென்று பார்வையிட்டார். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல ரயில்கள் தாமதமாக இயக்கப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. முக்கிய மார்க்கங்களிலும் களனி மார்க்கத்திலும் பல ரயில்கள் இவ்வாறு தாமதமாக இயக்கப்படுவதாக ரயில் கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் பெய்து வருகின்ற கடுமழை காரணமாக இருபத்தொரு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் கே ஜி தர்மதிலக தெரிவித்தார். இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இதுவரை இருபத்தொரு மாவட்டங்களை உள்ளடக்கிய இருநூற்று பத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகளில் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தொன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் இந்த அனர்த்த நிலைமை காரணமாக மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்த அனைவருக்கும் அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் கே ஜி தர்மதிலக, இந்த இருபத்தொரு மாவட்டங்களில் இருநூற்று பத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகள் அனர்த்த நிலையால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த இருநூற்று பத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகளில் இரண்டாயிரத்தி நூற்று நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரத்து நூற்று அறுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். புயல் காற்று நிலைமைகளால் பெரும்பாலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக மண் சரிவுகளும் பாறைகள் உருண்டு விழுந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கடந்த பதினான்காம் தேதி முதல் நேற்றிரவு மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்த ஒருவருக்கு பத்து லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அதேபோல் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளார்கள். இந்த காயமடைந்தவர்கள் ஏதேனும் ஊனமுற்ற நிலைக்கு உள்ளாகினால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதேபோல் இந்நிலைமையால் முழுமையாக சேதமடைந்த ஏழு வீடுகள் இதுவரை எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஏழு வீடுகளுக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். பகுதியளவில் சேதமடைந்த இரண்டாயிரத்து ஐம்பத்து மூன்று வீடுகள் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை மீளமைப்பு செய்து அதற்கான இழப்பீடுகளை வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கவுள்ளோம். மேலும் எட்டு சிறு வியாபார நிலையங்கள் சேதமடைந்துள்ளன. அதேபோல் முப்பத்தொரு உள்கட்டமைப்பு வசதிகள் சேதமடைந்துள்ளன. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலேயே எங்களுக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த வீடுகளின் சேதங்களை மதிப்பீடு செய்தவுடன் அந்த தொகையை உடனடியாக வழங்குமாறு அதிகாரிகளுக்கு நாங்கள் அறிவுறுத்தியுள்ளோம் என்றார். மேல் சப்ரகமுவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த திணைக்களம் மேலும் இதுபற்றி கூறுகையில், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்றும், மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் மஞ்சள் நிற முன்னெச்சரிக்கையின் முதல்கட்ட அறிவிப்பு நேற்றிரவு ஒன்பது மணி முதல் இன்று இரவு ஒன்பது மணி வரையிலான அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வெளியிடப்பட்டுள்ளது. காலி மாவட்டம் பத்தேகம, கண்டி மாவட்டம் ஹங்க இகலகோரளை, கேகாலை மாவட்டம் அரநாயக்க, நுவரெலியா மாவட்டம் அம்பகவ்வ, நோர்வுட், ரத்னபுரி மாவட்டம் ஹிரியல் ஆகிய பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நுவரெலியா சமர்செட் லேண்டன் தோட்டப் பகுதியில் மண் சரிவு அபாயம் காரணமாக இருபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இதன்படி இருபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி இருபது பேர் வெளியேற்றப்பட்டு அங்குள்ள பாடசாலை ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்றுக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய வெள்ளவாய நகருக்கு அருகிலுள்ள பிரதேசத்தில் சுற்றி வளைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் போது வெள்ளவாய பிரதேசத்தில் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு போலீசாரால் தேடப்பட்டு வந்த மக வெலையமுள்ள ஷான் சுதா என்று அழைக்கப்படுகின்ற சம்பத் குமார் என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அப்போது சந்தேக நபர் போலீசாரை கூரிய ஆயுதம் ஒன்றால் தாக்கியுள்ளார். இதையடுத்து போலீஸ் அதிகாரி ஒருவர் சந்தேக நபரின் முழங்காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்து வெள்ளவாய் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் பிரதேசத்தில் போதைப்பொருள் கடத்தல் உட்பட பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவராகவும் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். அரசியல் அனுசரணையால் உருவாகியிருந்த குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைப்பதற்காக தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் கைவிட முடியாத பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். இலங்கை இயற்கை வளங்களினால் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதிலும் முன்னைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயற்பாடுகள் காரணமாக நாட்டுக்கு அபிவிருத்தி கிடைக்காமல் போயுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக நிலையானதாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்தார். கல்கிரியாகம பகமினியாகம ஸ்ரீ சமாதி விகாரையின் தாது வளாகம் மற்றும் சிலை திறப்பு நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் ஒருபோதும் பதவிகளையும் பட்டங்களையும் எதிர்பார்த்து செயலாற்றவில்லை என்றும் மக்களின் துயரங்களை உண்மையாகவே கண்ட மற்றும் அனுபவித்த தலைவர் என்ற வகையில் அனைத்து மக்களுக்காகவும் சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்பட்ட மற்றும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக காணப்படுகின்ற நாட்டை தற்போது அரசாங்கம் கட்டியெழுப்பியுள்ளதென்றும் எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து முற்றாக விடுவிக்கும் பொறுப்பை உறுதியாக நிறைவேற்றி சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் அதனுடன் இணைந்த குற்ற வலையமைப்புகளை உடைப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார்.
உலக சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு கிளீன் sri lanka ஒத்துழைப்புடன் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வாய்க்கால்களை நிலையாக பேணுவதை இலக்காக கொண்டு அவற்றை தூய்மைப்படுத்தும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நேற்று நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றது. நகர பகுதிகளில் வாய்க்கால்களை அண்டிய சுற்றுச்சூழல் சுத்தப்படுத்துகின்ற பணி நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு அமைந்துள்ள செத்ஸ்ரீபாய வளாகத்தின் அருகில் காணப்படுகின்ற பொல்துவ வாய்க்காலிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு அமைச்சின் கீழுள்ள இலங்கை காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் ஊடாக இந்த வேலைத்திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.